அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பங்குனி உத்திர சிறப்புகள் பற்றியும், இந்த பங்குனி உத்திர திருவிழாவை ரொம்ப விமர்சையாக சந்தோஷமாக கொண்டாட பக்தர்கள் ரெடியா இருக்காங்க. அப்படி ரெடியா இருக்கும் இந்த நேரத்துல வந்து ஒரு சில சந்தேகங்கள் எழுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பங்குனி உத்திரம் வந்து இருபத்தி நாலாம் தேதியா இருபத்தி அஞ்சாம் தேதியா? இந்த கேள்விக்கு உரிய ஒரு பதில் இந்த பதிவுல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான நன்னாளில் வந்து கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு நம்ம இரண்டு தானங்கள் செய்யணும். அந்த இரண்டு தானங்கள் என்ன அப்படின்றது இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானின் மிகவும் ஒரு முக்கியமான விரத நாட்கள் ஆகும். ஏன் இது முருகருக்கு மட்டுமே சிறப்பான நாள் அப்படின்றது கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இதனுடைய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மாதங்களிலே பனிரெண்டாவது மாதமாக இருப்பது பங்குனி, நட்சத்திரங்களிலே பனிரெண்டாவது நட்சத்திரமாக இருப்பது உத்திரம். இந்த பௌர்ணமியும் இந்த நட்சத்திரையும் இணையும் இந்த நாள் தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படி என்று அழைக்கிறோம். மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரம் இணையும் இந்த நாளை பங்குனி உத்திரமாக ஒரு திருவிழா போலவே பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். பனிரெண்டு அப்படின்ற எண் வந்து பனிரெண்டு திருக்கரங்களை உடைய முருகப்பெருமானையே குறிக்கிறது. அதனால்தான் அந்த பனிரெண்டு அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. பனிரெண்டு திருக்கரங்களை கொண்ட முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு நாளை ரொம்ப விசேஷமாகவும் திருவிழா போல ரொம்ப மகிழ்ச்சியாக பக்தர்கள் கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். அப்படி கொண்டாடி கொண்டு இருக்கும் நிலையில இப்போ இந்த வருடத்தில ஒரு கேள்வியா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடுறதா இருபத்தி நாலு அஞ்சாம் தேதி கொண்டாடுறதா அப்படின்ற கேள்வி பக்தர்களிடையே வந்து கொண்டிருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் நம்ம ஒன்னொன்னா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த பங்குனி உத்திர திருவிழாவை நம்ம சிவபெருமானு கோயிலுக்கும் முருகர் கோயிலுக்கும் சென்று பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக ஏமங்கள், ஓமங்கள் மற்றும் பிரம்ம உற்சவம் மற்றும் திருவிழா போல் ரொம்ப விசேஷமாக இந்த ரெண்டு கோயில்ல நடக்கப்பெறும். ஏன் இந்த ரெண்டு கோயில்ல அவ்வளவு விசேஷமா அது நடக்கும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இதனுடைய சிறிய வரலாறை நம்ம சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் கடும் தவம் செய்து கொண்டிருந்தாரு. அப்படி செய்து கொண்டிருக்கும் போது மன்மதன் என்ன பண்றாரு பார்த்தா, அந்த தவத்தை கலைச்சிடுறாரு. அப்படி கலைக்கும் போது கடும் கோபம் கொண்ட சிவபெருமான் தன் நெற்றி கண்ணை திறந்து அவரை சாம்பலாக்கிறாரு. அப்படி சாம்பலாகும் போது தேவர்கள் அனைத்தும் ரொம்ப ஒரு துயர நிலையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் போது ரதி தேவி என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, சிவபெருமான மன்றாடி வேண்டி கேக்குறாங்க, தன் கணவன் உயிரை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதனால தேவர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானிடம் மன்றாடி கேக்குறாங்க. சிவபெருமான் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, தன் தேவர்களை துயரை நீக்கி அவங்க அமைதிப்படுத்த சந்தோஷப்படுத்த பார்வதி தேவியும் சிவபெருமானும் திருமணம் செஞ்சு கொள்கிறாங்க இந்த பங்குனி உத்திர நாளன்று.
அப்படி திருமணம் நடக்கும் போது இந்த ஒரு நாளை தான் நம்ம திருமண மாதம், திருமண விரதம் அப்படின்றது அழைக்கிறோம். திருமண சுந்தர விரதம் கூட இந்த நாளை நம்ம அழைக்கிறோம். அவங்க மட்டும் இல்ல, ராமர் சீதாவும் மற்றும் ஆஹ் முருகர் மற்றும் தெய்வானையை கூட கல்யாணம் நடந்த நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். அது மட்டும் இல்லாம அந்த சிறப்பான ஒரு காட்சியை அனைத்து தேவர்களும் பார்க்கும்போது அனைத்து தேவர்களும் சிவபெருமான் பார்வதி இணையும் திருமண தம்பதிகளாக நம்மளுக்கு காட்சி கொடுக்கும் போது அனைத்து விதமான சந்தோஷங்கள் நம் மனதில் எழும். இப்போ சாம்பலா இருந்த மன்மதனை அந்த திருமண காட்சி கோலம் கண்ட உடனே மன்மதனுக்கு உயிர் பிழைந்து தன் கணவன் உயிரை காப்பாற்றி சிவபெருமான் அருளினார். அதனால அனைவரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க இந்த அற்புதமான நன்னாளில. தேவர்களும் ரிஷிகளும் மற்றும் ரதி தேவி மன்மதனும் சாபம் நீங்கி விமோச்சனம் பெற்று சந்தோஷமும் மகிழ்ச்சி அடைந்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த நாள் வந்து நம்ம ஒரு திருமண விரதம் நாளாகவே கருதப்படுகிறது. இப்போ ரொம்ப நாள திருமணம் ஆகாம காத்து கொண்டிருக்கும் மணமக்கள் மற்றும் கன்னி பெண்கள் வந்து திருமண கோலத்தில் இருக்கும் வள்ளி தெய்வானியும் சிவபெருமான் பார்வதி தேவியும் நம் தரிசிக்கும் போது நல்ல விரைவில ஒரு மணமகன் நம்மளுக்கு கிடைப்பாங்க, நல்ல கணவன் அமைவாங்க, நல்ல ஒரு வரன் நம்மளுக்கு வீடு தேடி வரும். அவ்வளவு அற்புதங்கள் கொண்ட நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருவிழா. இவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த நாள் எப்ப நம்ம விழாவாக கொண்டாடுது அப்படின்னா முக்கியமா இந்த பதிவு. இப்போ அது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பௌர்ணமி எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினோரு மணி பதினேழு நிமிடங்கள் பௌர்ணமி தொடங்கி இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதியம் ஒரு மணி பதினாறு நிமிடங்கள் பௌர்ணமி முடிகிறது. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் உத்திர நட்சத்திரம் தொடங்கி இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை பதினோரு மணி பதினேழு நிமிடங்கள் வரை உத்திர நட்சத்திரம் இருக்கிறது. இப்போ பௌர்ணமி எப்ப தொடங்குது, உத்திர நட்சத்திரம் எப்ப தொடங்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம விழாவாக எப்ப கொண்டாடணும், எப்ப நம்ம விரதத்தை தொடங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு மேலதான் நம்ம பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் தொடங்குது. இப்போ சூரிய உதயத்துக்கு பின்ன தொடங்குற எந்த ஒரு செயலையும் நம்ம அதை செய்யக்கூடாது. இப்ப இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில சூரிய உதயம் ஆன பிறகு வர திதியும் நட்சத்திரத்தும் இணையும் போது நம் விரதம் இருந்து வழிபட்ட அனைத்து நலன்களையும் பெற முடியும். அதனால நம்ம கா இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில விரதம் இருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டா அனைத்து விதமான நலன்களையும் பெற்று வாழலாம்ன்றது இந்த பதிவு மூலமாக விளக்கப்படுகிறது. இப்போ தெரி எப்போ பௌர்ணமி எப்போ நம்ம உத்திர நட்சத்திர திருவிழா கொண்டாடணும் அப்படின்றது முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம செய்ய வேண்டிய இரண்டு தானம் என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
இப்ப நம்ம முதல் தானம் என்னன்னு பாத்தீங்கன்னா பால். ஏன்னா இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்றுதான் நிறைய முருகருக்கு பால் அபிஷேகம் செய்வாங்க, தோல் ததை கொடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க. அது மாதிரி நிறைய விசேஷங்கள் இந்த பங்குனி உத்திர சிறப்பு நாள் அன்று நடைபெறும். இப்ப நம்ம தானமா பால் வாங்கி குடுக்கறதுனால இந்த கோடை காலத்துல அவர் மனசு மகிழ்ந்து அப்படியே குளிர்ச்சி அடையும். அது போல நம்மளுக்கும் நல்ல மனமகிழ்ந்து நல்ல வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பாரு முருகர். அதனாலதான் இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று நாம் முருகர் கோயிலுக்கு பால் நம்ம தானமா கொடுக்கணும் அப்படின்றது சொல்லப்படுகிறது. அடுத்து இரண்டாவது தானம். இரண்டாவது தானம் என்னன்னு பாத்தீங்கன்னா திருநீரு தான். திருநீர் நம்ம தானம் கொடுக்கும் போது நம் வாழ்வில் இருக்கும் நோய்கள் அனைத்துமே விலகிடும்ன்றது ஒரு புராணங்கள் கூறப்படுகிறது. அதனாலதான் இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று நம்ம திருநீறு தானம் கொடுக்கறதுனால நம்ம வாழ்வில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கும், நோய்கள் எல்லாம் விரண்டோடும்ன்றது ஒரு சித்தர் வாக்குன்றது சொல்லப்படுகிறது. அதனால இந்த அற்புதமான நாளில நம்ம திருநீர் வாங்கி தானம் கொடுக்கிறது ரொம்ப நற்பலன்களை நம்மளுக்கு தேடி கொடுக்கும். அதனால இந்த அற்புதமான நாளை நீங்க பயன்படுத்தி அனைத்து வழிபாடுகளும் செய்து அனைத்து நலன்களையும் பெற வேண்டும். இந்த ஒரே நாள்ல அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபடக்கூடிய நாளாக இது விளங்குகிறது. இது பலரும் அறியாத ஒரு ரகசியம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திர நாளன்று முருகர் சிவபெருமான் மட்டும் இல்ல, அனைத்து விதமான தெய்வங்களையும் ஒன்று சேர்ந்து வழிபடக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திர திருநாள். இந்த நாளை நீங்க தவற விடாம இந்த இரண்டு தானத்தை தவறாம செஞ்சிடுங்க. அனைத்து விதமான நலன்களையும் பெற்று சந்தோஷமா நிம்மதியா வாழுங்க. இந்த பதிவு இதோட நான் முடிச்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.